வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மித்ராவின் தோலை உரிக்கிறாங்க நம்ம பாரதி. ஏன்னா நம்ம ஆதியோட அம்மா சென்டிமெண்ட் தாலி சேனை நம்ம பாரதி வந்து க அடகு வச்சு தான் இந்த கடன் ரெண்டு லட்சம் கடனை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஆதியை வந்து நம்ப வைக்க அவங்க பித்தலாட்டம் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் ஃபி ஃபைனான்சியரும் எனக்கு ரெண்டு லட்ச ரூபாயே தந்துட்டாங்க, நான் கொடுக்க மாட்டா இந்த பாரதின்னு நினச்சேன், ஆனால் தந்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொடுக்காத பணத்தை கொடுத்ததா வந்து பொய் சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ஆதி எல்லாருமே வந்து சந்தேகப்படுறாங்க, இந்த பாரதி தாலி சேனை எடுத்திருப்பாளா அப்படின்னு வந்து ஒரு கட்டத்தில் வீட்டில் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சந்தேகப்பட நேரம், நான் எடுக்கவே இல்லை, எது எனக்கு ஆதியோட அம்மாவோட தாலி செயின் அவருக்கு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும், அப்படி இருக்க நேரம் நான் வந்து ஏழையாக இருந்தாலும் நான் வந்து இந்த களவு எல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கிட்ட நன்மை செய்யக்கூடிய குணம், திருட்டு புத்தி, அடுத்தவங்களுக்கு பொருளை எடுக்கிறதுக்கு என்றைக்குமே ஆசைப்படாத ஒரு குணம், இந்த குணம் எல்லாம் என்கிட்ட ஏராளமாக இருக்குது, அதனால கண்டிப்பாக நான் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன், ஏன் நான் வந்து எடுக்கலை, ஆனால் அதை யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அப்போ நீ ஃபைனான்சியருக்கு எப்படி வந்து அந்த லட்சத்தை கொடுத்த ரெண்டு லட்சத்தை அப்படின்னு வந்து கேட்கறனால நான் கொடுக்கவே இல்லை, அந்த மனுஷன் எதுக்கு தான் பொய் சொல்லான்னு எனக்கும் தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பாரதி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா நேரடியாக வந்து அந்த ஃபைனான்சியரை போய் சட்டையை பிடிச்சி உளிப்பிறனோன்னு நம்ம பாரதியையும் மனோவும் வந்து கங்கணம் கட்டிட்டு போகிற நேரம் அவங்க பொண்ணுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்து இருக்குது. அதை பார்த்து சின்ன பொண்ணு அந்த அடிபட்டு ஒரு கார் வந்து மோதிட்டு போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடி துடிச்ச நம்ம பாரதிய மனவை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அது ஃபைனான்சியரை பொண்ணு, ஃபைனான்சியர் அந்த ஏமாத்தின ஃபைனான்சியர் பொண்ணாட்டி இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அவர் வராரு. இந்த நம்ம பொண்ணை ஹாஸ்பிட்டலில் கரெக்டான நேரத்தில் சேர்த்தது இந்த பாரதியும் மனோவதான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு உண்மை தெரிஞ்சு அப்படியே கையெடுத்து கும்பிட்றாங்க. என்னை மன்னிச்சிருமா பாரதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் சார் நான் தராத பணத்தை தந்துட்டேன்னு எதுக்கு சார் பொய் சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், அதெல்லாம் வந்து அந்த மித்ராவும் சுதாகரும் என்னை மிரட்டி அப்படி வந்து சொல்ல சொன்னாங்கம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல உன் நல்ல குணத்தை தெரியாம நானும் பொய் சொல்லிட்டேன், இப்போ அதுக்கு நல்ல பாடத்தை கடவுளே தந்துட்டாரு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம பாரதிக்கும் மனக்கும் தூக்கி வாரி போடுது. எல்லாம் இந்த மித்ரா சுதாகரோட வேலையை அவங்க இவ்வளோ கீழ்த்தரமா ஆதியோட அம்மா செயினை ஒழிச்சு வச்சுட்டு என் மேல களவு பட்டத்தை போட அளவுக்கு துணிஞ்சிட்டாங்க, இனி விட போறதில்லை அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு நம்ம பாரதி வந்து மித்ராவின் தொலியை உரிக்கிறாங்க. என்ன நினைச்சுக்கிட்ட, நான் இப்பவே அந்த ஃபைனான்சியர்கிட்ட உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ நீ ஆதியோட அம்மா தாலி செயினை அந்த போட்டோல மறுபடியும் கொண்டு வைக்கல, இப்பவே அந்த ஃபைனான்சியரை கூட்டிட்டு வந்து நம்ம ஆதி கிட்ட உண்மையை வந்து சொல்ல வச்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி வந்து மித்ராவை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் மித்ரா வேற வழி இல்லாமல் ஆதியோட அம்மா தாலி செயின் மறுபடியும் வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து போட்டுறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. ஆதியோட அம்மா தாலி செயின் காணலை அப்படின்னு வந்து அதை வந்து யாரோ எடுத்திருக்காங்க. அப்போ வந்து இந்த ரெண்டு லட்ச ரூபாயை ஃபைனான்சியர்கிட்ட கொடுத்தாச்சி பாரதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுதாகர் கால் பண்ணி ஃபைனான்சியர்கிட்ட கேட்க நேரம், ஆமாங்க எனக்கு அந்த பணத்தை அவங்க தந்துட்டாங்க, நானும் பாரதி தரமாட்டான்னு நினைச்சேன், ஆனால் அதிர்ஷ்டமா எனக்கு அந்த பணத்தை அவங்க திருப்பி தந்துட்டாங்க அப்படின்னு வந்து பொய் சொல்லுறாரு அந்த ஃபைனான்சியரு. இதை வந்து நம்ம ஆதி கிட்ட சொல்றாங்க. அப்போ இந்த பண கஷ்டத்துக்காக தான் இவ தான் இந்த தாலி செயினை எடுத்திருப்பா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அடுத்தவங்க பொருளுக்கு எனக்கு ஆசைப்படணும்னு தேவையில்லை, நான் அதை எந்த காலத்துலையும் எடுக்கவும் மாட்டேன், அதனால எனக்கு வந்து அப்படிப்பட்ட திருட்டு புத்தி கிடையாது, எனக்கு வந்து அடுத்த ஆளுக்கு பொருளை எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பாரதி நீங்க சொல்லி தான் நான் கேட்கணும்னு இல்லை, எனக்கு மேலே அந்த களவு பட்டதை மட்டும் கெட்டிடாதுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பாரதி யார் வந்து இதை எடுத்ததுன்னு நான் உங்களுக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக வெளிப்படுத்துறேன் சார் அப்படின்னு வந்து ஆரிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அதே கட்டத்தில் பார்த்தோன்னா இந்த ஃபைனான்சியர் எதுக்காக பொய் சொன்னாரு ஒன்றும் புரியலை. மனோ நீ வந்து இப்போ உடனே வா, நம்ம ரெண்டு பேரும் வந்து அந்த ஃபைனான்சியரை போய் பார்த்துருவோம் அப்படின்னு வந்து கிளம்பி போகிறாங்க. போகிற போகிற அவங்க ஃபைனான்சியருக்கு வீட்டுக்கிட்ட போக நேரம் தான் ஒரு பொண்ணு ரோட்டில் வந்து கார் மோதி அடிப்படுது. இதை பார்த்த நம்ம மனோவும் பாரதியும் துடிச்சு போகிறாங்க. அதோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தூக்கிட்டு வந்து போய் வந்து உயிரை வந்து காப்பாத்துறாங்க. ஒரு கட்டத்தில் ஃபைனான்சியர் வாராரு, தன்னோட பொண்ணுக்கு வந்து அடிபட்டுட்டு அப்படின்னு வந்து என்ன என் பொண்ணை காப்பாத்துனதை நீ தான் பாரதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சார் என்ன எது நீங்கள் எதுக்காக பொய் சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் தராத பணத்தை தந்துட்டேன்னு எதுக்குங்க பொய் சொன்னீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு காரணமாக தான் சுதாகரும் மித்ராவும் என்னை வந்து மிரட்டுனாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் பொய் சொன்னதுக்கான தண்டனை கடவுளாக வந்து தந்துட்டாரு, இப்போ என் பொண்ணுக்கு அடிபட்டுட்டு நீங்கள் தான் உதவுனீங்க, இதுக்கு மேலேயும் நான் பொய் சொன்னேன்னா நான் வந்து மனுஷனே இல்லை, என்னை மன்னிச்சிரு பாரதி, நான் இந்த உண்மையை வேணா ஆதிக்கிட்ட வந்து சொல்லிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அந்த ஃபைனான்சியர் வந்து சொல்லுறாரு. இதை கேட்டதான் ரொம்ப சந்தோஷம், நீங்கள் இந்த உண்மையை மட்டும் சொன்னாலே போதும், ஏன்னா இந்த விஷயத்துல ஆதியோட அம்மா செயினை வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு நான் தான் உங்களுக்கு ரூபா தர்றதுக்காக நான் தான் வந்து அதை எடுத்துட்டேன் அப்படின்னு வந்து மித்ரா வந்து எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டு இருக்கா. முக்கியமா ஆதிக்க மனசை கலைச்சிருக்கா. அதனால கண்டிப்பா வந்து இந்த விஷயத்த வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் எப்பனாலும் வந்து சொல்லுறேன் பாரதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த ஃபைனான்சியரும் சொல்லிடுறாரு. இதை வீட்டுக்கு போய் எப்பவே வந்து அந்த மித்ராவை வெளுத்து கட்டணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு நம்ம மனோவும் பாரதியும் வராங்க. அதோட அடி அடின்னு வந்து மித்ராவை அடிக்கிறாங்க. ஏண்டி பாரதி, எதுக்காக டி இப்போ என்ன அடிக்கிற, என் வீட்டில் இருந்துக்கிட்டே என்ன நீ அடிப்பியா அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்ன நினச்சிக்கிட்ட நீ எந்த பழினாலும் ஈஸியாக என் மேலே தூக்கி போட்டுடலாம் நீ பாத்தியா, நான் வந்து அந்த நகையை வந்து எடுக்கலை, நீ தான் எடுத்து எங்கேயோ வலிச்சு ஒளிச்சு வச்சுட்டு ஆதிக்க மனசுல என்னை பற்றி ஒரு தவறான எண்ணத்தை உண்டு பண்ணணும்னு நீ பண்ணிட்டு இருக்க. இப்போ நான் சொல்ல அந்த ஃபைனான்சியர்கிட்ட ரெண்டு லட்சம் நாங்கள் கொடுக்கல, நீ கொடுத்தோன்னு வந்து அவரை மிரட்டி ஏமாத்தி பொய் சொல்ல வச்சிருக்க. அவரு இப்போ உண்மையை இங்கே வந்து சொல்லேன்னு சொல்லியிருக்காரு. நீ அதுக்கு முன்னாடி ஒழுங்கா கொண்டு அந்த ஆதியோட அம்மா தாலி சேனை அவங்க ஃபோட்டோவிலே போட்டுரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல எடுத்த இடத்துல போடு. இப்போ போடுவியா? அவங்க அந்த ஃபைனான்சியரை கூட்டு நான் ஆதிக்கிட்ட உண்மையை சொல்லி உன் முகத்திரையை கிழிக்கட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்க நேரம் மித்ரா ஆடி போகிறாங்க. என்ன இந்த ஃபைனான்சியரு கூறு கெடுத்துட்டான், கடைசி நேரத்தில் நம்ம எப்படியாவது இவளை இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம், திருட்டு பழிய தூக்கி போட்டுட்டோம், இனி வெளியே வர ஆதி கையால் வெளியே விரட்ட போகிறான், அவிய அம்மாவோட தாலி சேனு மூலமாக அவிய அம்மா உயிரோடு இருக்கதா நம்பிட்டு இருக்க ஆதிக்கு இது பெரிய ஷாக்கிங் நியூஸாக இருக்கும், அவளை ஈஸியாக விரட்டலான்னு பார்த்தா இப்போ நம்ம கையாலேயே நம்ம ஒளிச்சு வச்ச தாலி சேனை மறுபடியும் அந்த சாரதாம்மா ஃபோட்டோயில போட வச்சுட்டாலே இந்த பாரதி அப்படின்னு வந்து மிரண்டு போய் நிற்கிறாங்க மித்ரா. அதோட பார்த்தோன்னா வார்ன் பண்ணுறாங்க, அடுத்தவங்க பொருளை எடுக்கிறது, அடுத்தவளுக்கு மாப்பிள்ளையை எடுக்கிறது, இதெல்லாம் உன்னோட வேலை தான், என்னோட வேலை கிடையாது. நீ உலகத்திலே மோசமான விஷச்செடின்னு எனக்கு நல்லாவே தெரியும் மித்ரா. இதுக்கு மேலே வந்து என்னை எதுலையாவது மாட்டி விட பார்த்த அது பிறகு பாரதியின் இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது வரும் அப்படின்னு வந்து மித்ரா கிட்ட வெளுத்து கட்டுறாங்க நம்ம பாரதி.